அடகு கடையின் சுவரில் துளையிட்டு 300 பவுன் நகை கொள்ளை சம்பவத்தில் 5 தனிப்படைகள் அமைத்து 4 மாதமாக தேடி வந்த நிலையில் 2 குற்றவாளிகள் கைது. தலைமறைவானவர்களையும் தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே சிங்கினிப்பட்டியைச் சேர்ந்தவர் பாண்டித்துரை. இவர் மதகுப்பட்டி பேருந்து நிலையம் அருகே தச்சம்புதுப்பட்டி சாலையில் நகை அடகு கடை நடத்தி வருகிறார். கடந்த ஜூன் 8ஆம் தேதி இரவு கடைக்கு வாட்ச்மேன் வரவில்லை. இதை பயன்படுத்திய நபர்கள் கடையின் பக்கவாட்டு சிமெண்ட் சுவரை துளையிட்டு உள்ளே புகுந்து அங்கிருந்த லாக்கரை உடைத்து அதில் இருந்த 300 சவரன் நகைகள், பணத்தை கொள்ளையடித்து தப்பினர். கொள்ளைச் சம்பவம் குறித்து பாண்டித்துரை மதகுப்பட்டி போலீசில் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை எஸ்பி டோங்கரே பிரவீன் உமேஷ் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து கொள்ளையர்களை பிடிக்க 5 தனிப்படை அமைத்தார். தனிப்படையினர் 4 மாதமாக கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, திருச்சி, சென்னை என பல இடங்களில் முகாமிட்டு கொள்ளையர்களை தேடி வந்தனர். இந்நிலையில் விழுப்புரம் பகுதியில் இருவரை பிடித்து விசாரித்ததில் திருமலை நகரைச் சேர்ந்த வேலாயுதம், பழனி ஆகிய இருவர் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்தது. அவர்களை கைது செய்த தனிப்படை போலீசார் அவர்களிடம் இந்த கொள்ளை சம்பவத்தில் யார் யார் ஈடுபட்டுள்ளனர், கொள்ளையடித்த நகைகளை எங்கு வைத்துள்ளனர், இதுபோன்று வேறு எங்கு எங்கு கொள்ளையடித்தார்கள் என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த குற்ற சம்பவத்தில் 7 பேர் ஈடுபட்டதாக கைதானவர்கள் போலீஸ் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். இப்போது இருவர் சிக்கியுள்ள நிலையில் மீதமுள்ளவர்களும் பிடிபட்ட பின்தான் கொள்ளையடிக்கப்பட்டது எவ்வளவு நகை என்ற விவரம் தெரியவரும்.